குடும்பத்துல நிறைய பேருக்கு திருமணம் ஆகிறது இல்லை. இது ஜாதகம், பொருத்தம், அதையெல்லாம் தாண்டின ஒரு விஷயம். ஒரு ஆணுக்குள்ள ஒரு ஆணும் இருக்கிறது, ஒரு பெண்ணும் இருக்குது. அதே மாதிரி ஒரு பெண்ணுக்குள்ள ஒரு ஆணும் இருக்குது, பெண்ணும் இருக்குது. இது முழுமையான ஆண் கிடையாதுங்க. இதுல இடது பக்கம் வந்து பெண் சக்தி, வலது பக்கம் ஆண் சக்தி, அர்த்தநாரீஸ்வரர்னு சொல்லுவோம். ஸோ இப்போ நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு பெண்ணுக்குள்ள ஆண் சக்தி மேலோங்கி இருக்குது, பெண் சக்தி குறைவாக இருக்குது அப்படின்னா அந்த பெண்ணுக்கு வந்து எந்த மாதிரி ஒரு ஆணை தேர்ந்தெடுக்கணும்னா, எந்த ஆணுக்குள்ள பெண் சக்தி டாமினண்டா இருக்குதோ அவங்களுடைய குணோபாவம், அவங்களுக்குடைய ரூட் வந்து எப்படி இருக்கணும்னா, பெண் சக்தி ஓங்கி இருக்கிற ஒரு ஆணைத்தான் இவர்களுக்கு பொருத்தமாக இருக்கும், பிடிக்கவும் செய்யும். உங்களுக்கு ஆசை இருக்கு, திருமணம் செய்து கொள்ளணும்னு ஆசை இருக்கு. இந்த ஆசை தீவிரமாக இருக்கும்போது நம்பிக்கை இழந்துடாதீங்க. நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. Hundred percent.